அயலக தமிழர் நல வாரியத்தின் அமீரக பொறுப்பாளர் எங்களது அன்பிற்குரிய திரு எஸ்.எஸ். மீரான் அவர்களை வாழ்த்துரை வழங்க மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அந்த மொய்தீன் என்ன சொன்னாங்க, என்னால தான் கிடைச்சதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது இறைவனால கிடைச்சது. இறைவன் வந்து தான் நாடியவங்களுக்கு தான் உயர்வை அளிக்கிறான்ங்கிறத இறைமறையில ரொம்ப தெளிவா சொல்றான். அதனால வந்து இறைவன் அவங்களுக்கு நாடிட்டான். இது இறை நம்பிக்கை உள்ளவங்களுக்கு, சகோதரிக்கு இறை நம்பிக்கை இருக்கான்னு தெரியல, அதனால நான் அதை தெளிவா சொல்றேன்.
அங்கிள் அடுத்து அடுத்து ம்.
சரியா? அதனால அவங்க முயற்சி பண்ணாங்க, அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு முழு தகுதியும் உள்ளவங்க தான். இறையை பத்தி ஏன் சொல்றேன், இறைவன் நாடினா தான் கிடைக்குங்கிறத ஏன் சொல்றாங்கன்னா, அவங்க அப்ளை பண்ணும்போது அதை அப்லோட் பண்ண முடியல. நைட்ல வந்து ஒரு 10:30 மணி இருக்கும் எனக்கு ஃபோன் வந்து, 10 மணி 11 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. அந்த வெப்சைட் வேலை செய்யலையா ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்பதான் எனக்கே தெரிஞ்சது. எனக்கு 2-3 பேர் ஃபோன் பண்ணாங்க, நாங்க ஸ்டார்ட் அவுட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. I think மறுநாள் காலையில அப்லோட் பண்ணாங்க. அது சரி பண்ணி இருந்ததுன்னா அவங்களுக்கு அது கிடைச்சிருக்காது. அதனாலதான் நான் அதை சொல்றேன். அதை இறை நம்பிக்கை வேணும். அதுல இறைவன் நாடிட்டான் மொத்தத்துல, அவ்வளவுதான் எல்லாத்துக்கும். அதுல முழு எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அதுல ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிறதுல. அது குறிப்பா வளைகுடால 2 பேருக்கு கிடைச்சது. அதுல நான் சார்ந்திருக்கிற வளைகுடால 2 பேருக்குங்கிறது வந்து மொத்தத்துல இருக்கிற 210 கண்ட்ரில வந்து ரெண்டு பேருக்கு கிடைச்சிருக்கும் போது ஒரு பெரிய விஷயம்தான். மொத்தத்திலே 14 பேருக்கு தான் கொடுத்தோம். அதுலயும் 2 என் பகுதியிலிருந்து கிடைச்சிருக்கும் போது அது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இறைவன் மென்மேலும் பல விருதுகளை திருமதி ஜெஸிலா பானு பெறுவதற்கு அருள் புரிவானாகவும். ஆமீன். நன்றி, வணக்கம்.